லாஸ்டா thala ajith sir நடிப்புல சிறுத்தை சிவா டைரக்ஷன்ல போன பொங்கலுக்கு வெளியான படம் தான் விஸ்வாசம். இந்த படம் ரசிகர்களையும் தாண்டி குடும்பங்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்துச்சு. மேலும் விஸ்வாசம் படத்துக்கு போட்டியா அடாவடியா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட பேட்ட படத்தையும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனா விஸ்வாசம் படம் பேட்ட படத்தோட வசூலையை முறியடிச்சு இப்பவும் பல தியேட்டர்கள்ல வெற்றி நட போட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தையே காலி செஞ்ச தல அஜித்தோட மோத ரெடியா இருக்காரு நடிகர் surya. இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கே வி ஆனந்த் டைரக்ஷன்ல surya, ஆர்யா, சாயிசா, மோகன்லால் இப்படி பல பிரபலங்கள் சேர்ந்து நடிச்சிருக்கும் படம் தான் kaappan. இந்த படத்தோட அனைத்து வேலைகளும் முடிவடைந்திருக்கும் இந்த நிலையில நேத்து kaappan படத்தோட டீசர் வெளியிட்டு இருந்தாங்க படக்குழு. surya ஃபேன்ஸ் எதிர்பார்த்தபடியே பிரம்மாண்டமாகவும் அட்டகாசமாகவும் kaappan படத்தோட டீசர் பட்டையை கிளப்பி வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த படத்தை ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் பண்ண போறதாகவும் kaappan படக்குழு அதிரடியா தெரிவிச்சிருக்காங்க. இதனால தல ஃபேன்ஸ் எல்லாரும் மறுபடியும் கொந்தளிச்சிருக்காங்க. ஏன்னா thala ajith சாரோட nerkonda paarvai படத்தை ஒரு ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதியில வெளியிட போறதா படக்குழு ஏற்கனவே அதிகாரப்பூர்வமா தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில விஸ்வாசமும் பேட்ட படமும் மோதியதை போல thala ajith சாரோட nerkonda paarvai படமும் சூர்யாவோட kaappan படமும் ஒரு ஆகஸ்ட் மாதம் மோத இருக்கு. இதுல யாருக்கு வெற்றி கிடைக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், nerkonda paarvai மற்றும் kaappan இதுல நீங்க எந்த படத்துக்காக அவ்வளவு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதையும், இதுல எந்த படம் மாபெரும் வெற்றி அடைய போகுது அப்படின்றதையும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.